Audio Jungle.
நாட்டை விட்டு திரும்பி போ. என்ன வடநாடா? இதுதான் தமிழ்நாடு. கண்டிக்கின்றோம், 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 மோடி அரசை கண்டிக்கின்றோம், மோடி அரசை கண்டிக்கின்றோம். விடமாட்டோம், விடமாட்டோம்.
கொண்டு வந்தாய், கொண்டு வந்தாய், ஜிஎஸ்டி கொண்டு வந்தாய்.
தமிழ்நாட்டில் ராமேஸ்வரம் மீனவர்களும் தூத்துக்குடி மீனவர்களும் தொடர்ந்து இலங்கை கடற்படையால் தாக்கப்படுவதும் அவருடைய படகுகள் சேதப்படுத்துவதும் வலைகள் கிழித்தெறியப்படுவதுமாக கடந்த பத்து ஆண்டு காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சமீப காலத்தில் கூட இருபது பேரை கைது செய்து அவர்களை மூன்று பேர்கள் மீது வழக்கு பதிவு சிறையில் தள்ளியிருக்கிறார்கள். இது போன்ற கொடுமைகளை தட்டி கேட்காத இந்த பாஜக அரசு ஏற்கனவே ஆட்சிக்கு வந்தவுடன் கடல் தாமரை என்ற ஒரு திட்டத்தை தொடங்கியிருக்கிறோம். அந்த திட்டத்தின் மூலம் மீனவர்களை காப்பாற்றுவோம், அவர்களுக்கு நிரந்தரமாக மீன்பிடிக்க அனுமதிப்போம் என்று சொல்லிய இந்த பாஜக அரசு வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை. வாக்குறுதியை நிறைவேற்றாமல் இருக்கின்ற இந்த மோடியை கண்டித்து இன்று தமிழகம் வரமுள்ள மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டுவதும் அவர் வருகைக்கு எதிர்ப்பு தெரிவித்துமாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி தலைமை கட்டளையின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகை அவருடைய ஆணையின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் செயல் தலைவர் திருவள்ளூர் நாடாளுமன்ற உறுப்பினர் அவருடைய ஆணைப்படியும் இன்றைய தினம் வடக்கு திருவள்ளூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக தமிழகம் வருகின்ற மோடி அவர்களுக்கு கருப்பு கொடி காட்டும் போராட்டம் வெற்றியடைந்திருக்கிறது. தமிழகம் முழுவதும் இந்த போராட்டம் மிக சிறப்பாக வெற்றியடைந்தது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நாட்டை விட்டு திரும்பி போ. என்ன வடநாடா? இதுதான் தமிழ்நாடு. கண்டிக்கின்றோம், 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 மோடி அரசை கண்டிக்கின்றோம்.
மோடி அரசை கண்டிக்கின்றோம்.